ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் நம்ம வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த எண்ணெயை நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கினீங்கன்னா உங்கள் தலையில் இருக்கிற இளநரை போகும், நல்ல கருப்பாக இருக்கும், தலைமுடி நல்லா வளரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா வெந்தயம், வெட்டிவேர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சில இலைகளை காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி அது ஒரு காட்டன் பவுலில் கட்டி இந்த எண்ணெய்க்குள்ளே அப்படியே போட்டுட்டேன். அது என்னென்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை கொஞ்சம், கருவேப்பிலை இலை கொஞ்சம், முருங்கை இலை கொஞ்சம், அதுக்கப்புறம் வேப்ப இலை கொஞ்சம். இதையெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா மிக்சியில் விட்டு பவுடராக அரைச்சி அதை இந்த காட்டன் துணியில் கட்டி ஒரு மூட்டை மாதிரி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டேன். இந்த எண்ணெயை பாருங்கள், இப்போது நல்ல க்ரீன் கலராக இருக்குது. இந்த எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து தடவி வர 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 உங்கள் இளநரை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகுது. அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் என்ன பண்ணுது, நல்ல முடி வளரத்துக்கும் யூஸ்ஃபுல் ஆகுது. நான் கூட என் முடி கொஞ்சம் வெள்ளையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டைலாம் யூஸ் பண்ணேன். அந்த டைலாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தலைவலி வருது, ஒரு மாதிரி தலை இரிட்டேட் ஆகுது, எரியுது. அதனால் இந்த எண்ணெய் நம்ம வீட்லேயே கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி இந்த எண்ணெயை வந்து நீங்கள் சூடெல்லாம் பண்ண வேணாம். அப்படியே தேங்காய் எண்ணெயில் இந்த பவுடர், இந்த இலைகளை காய வச்சு அரைச்சி இது உள்ளே போட்டுட்டிங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாளில் எண்ணெய் என்ன பண்ணுது, இப்படி க்ரீன் கலராக வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நீங்கள் தலையில் தொடர்ந்து தடவிக்கினே வரணும். வாரத்தில் ஒரு நாள் சாதாரண சீக்காய் பொடி அல்லது ஷாம்பு போட்டு தலை குளிச்சுக்கோங்க. அப்படி குளிச்சுட்டு இந்த எண்ணெயை தடவி வந்தீங்கன்னா உங்கள் இளநரை போகுது. அது மட்டும் இல்லாமல் படிப்படியாக உங்களுடைய வெள்ளை முடி கருப்பாக ஆரம்பிக்குது, கருப்பாக ஆகுது. நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா தலை குளிச்சுட்டு இந்த எண்ணெயை நல்லா தலையில் தடவி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெள்ளை முடி இருக்கிறதே இடம் தெரியாமல் முடி வந்து கருப்பாக இருக்கு. இதுக்கு இன்னும் ஒரு டிப்ஸ் கூட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணலாம், இது கூட மருதாணி உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா மருதாணி இலையும் காய வச்சு பொடி பண்ணி அது கூட மருதாணி இலையும் அந்த இலைகளோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மருதாணி பொடி அது கூட கலந்துக்கோங்க. கொஞ்சம் நீலி அவரி பொடியையும் கூட கலந்துக்கோங்க. இந்த எண்ணெய் தேய்க்கும் போது ஆலிவேரா ஜெல் இருக்கு இல்லைங்களா, இந்த எண்ணெயோட கொஞ்சோண்டு ஆலிவேரா ஜெல்லை ஆட் பண்ணி நல்லா கையில் தேய்ச்சிட்டு தலையில் தேய்ச்சிக்கோங்க. உங்கள் முடி கருப்பாகவும் இருக்கும், நல்ல ஷைனியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.